கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தை தாம் நன்றாக புரிந்து வைத்துள்ளதாகவும், ஆனால் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்குத்தான் அது பற்றி ஒன்றும் புரியவில்லை என்றும் பெர்சாத்துவின் தலைவர் தான்ஸ்ரீ மொஹிதீன் யாசின் தெரிவித்துள்ளார். கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தின் ஒரு பகுதியை மட்டுமே தாம் படித்திருப்பதாக அன்வார் கூறுகிறார். எந்த பகுதியை தாம் படிக்கவில்லை என்று அவர் கூறுகிறார். உண்மையில் அவருக்குத்தான் சட்டம் பற்றி எதுவும் புரியவில்லை என்று முகைதீன் சாடினார். கட்சி உறுப்பியத்தை இழந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவி பறிக்கப்படும் என்று சட்டத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அன்வாருக்கு அளித்த ஆதரவை அவர்கள் மீட்டுக் கொண்டிருந்தால் அந்நபர்களின் பதவி பறிபோயிருக்காது. கட்சியின் கட்டளையை மீறி தொடர்ந்து அன்வாருக்கு ஆதரவு தெரிவித்ததால் தான் அவர்கள் பெர்சாத்துவிலிருந்து நீக்கப்பட்டனர் என்று முகைதீன் விளக்கினார். சீன பள்ளிகளில் சேரும் பூமிபுத்ரா மாணவர்களின் எண்ணிக்கை கடந்த பத்து ஆண்டுகளில் ஐம்பது விழுக்காட்டுக்கும் அதிகமாக அதிகரித்துள்ளது என்று கல்வி அமைச்சர் ஃபத்லினா சீடேக் தெரிவித்துள்ளார். கடந்த ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டில் பதினொன்று புள்ளி அறுபத்தி ஏழு விழுக்காடாக இருந்த பூமிபுத்ரா மாணவர்களின் சேர்க்கை இவ்வாண்டில் பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி இரண்டு விழுக்காடாக உயர்ந்துள்ளது என்று அவர் கூறினார். அதே வேளையில் அப்பள்ளிகளில் சேரும் பூமிபுத்ரா அல்லாத மாணவர்களின் எண்ணிக்கை எண்பத்தி எட்டு புள்ளி முப்பத்தி மூன்று விழுக்காட்டிலிருந்து எண்பத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி எட்டு விழுக்காடாக சரிந்துள்ளது என்று அவர் கூறினார். இலக்கிடப்பட்ட எரிபொருள் மானிய திட்டத்தின் அமலாக்கம் பற்றி முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டால் அதனை ஒரு சாக்காக வைத்து பொருட்களின் விலையை வியாபாரிகள் உயர்த்துவார்கள் என்றும், அதனை தவிர்ப்பதற்காகத்தான் அரசாங்கம் இந்த வியூக திட்டத்தை கடைபிடித்து வருவதாகவும் பொருளாதாரத்துறை அமைச்சர் ரவிசி ரம்லி நேற்று தெரிவித்தார். பொருட்களின் விலைகளை தொடர்ந்து கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கு இது உதவும் என்று அவர் கூறினார். முன்கூட்டியே அறிவிப்பை வெளியிட்டால் பல்வேறு பொருட்களின் விலைகளை உயர்த்துவதற்கு வியாபாரிகளுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும் என்று அவர் குறிப்பிட்டார். எஸ் பி எம் தேர்வில் பத்து ஏ பெற்றிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வரும் ஆகஸ்ட் மாதத்திற்குள் மெட்ரிகுலேஷன் கல்லூரிகளில் வாய்ப்பு வழங்கப்படும் என்றும், அதற்காக மாணவர்கள் சிறிது காலம், அதாவது ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் வாரம் வரை காத்திருக்க வேண்டும் என்றும் கல்வி அமைச்சர் ஃபத்லினா சிடேக் தெரிவித்துள்ளார். மெட்ரிகுலேஷன் படிப்புக்காக பத்து ஏக்கள் பெற்றிருக்கும் நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஏழு மாணவர்கள் விண்ணப்பங்களை செய்திருப்பதாகவும், அவர்களில் இரண்டாயிரத்து அறுநூற்று பத்து பேர் பூமி புத்ராக்கள் என்றும், எஞ்சிய இரண்டாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு பேர் பூமி புத்ரா அல்லாதவர்கள் என்றும் ஃபத்லினா சிடேக் தெரிவித்தார். முதல் கட்ட மாணவர் சேர்ப்பில் ஈராயிரத்து நானூற்று தொன்னூற்று ஆறு பூமி புத்ராக்கள் மற்றும் ஆயிரத்து நூற்று எண்பத்தி எட்டு பூமி புத்ரா அல்லாதவர்களுமாக மொத்தம் மூவாயிரத்து அறுநூற்று எண்பத்தி நான்கு பேருக்கு மெட்ரிகுலேஷன் வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்டத்தில் நானூறு மாணவர்களுக்கு இடங்கள் வழங்கப்பட்டன. அவர்களில் முப்பத்தி மூன்று பூமி புத்ராக்களும் முன்னூற்று அறுபத்தி ஏழு பூமிபுத்ரா அல்லாதவர்களும் அடங்குவர் என்று கூறிய அவர், இதர எழுநூற்று பனிரெண்டு மாணவர்கள் இன்னமும் காத்திருப்பதாக தெரிவித்தார்.
இணைய பகடிவதையை கையாள புதிய சட்டத்தை அல்லது நடப்பில் உள்ள சட்டத்தில் திருத்தத்தை மேற்கொள்வதற்கான பரிந்துரை இன்று அமைச்சரவை கூட்டத்திற்கு கொண்டு செல்லப்படும். சமூக வலைத்தளத்தை பாதுகாப்பானதாகவும் அதை பயன்படுத்துகிறவர்கள் இணைய பகடிவதைக்கு ஆளாவதை கையாளவும் அந்நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாசில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற கட்டடத்தில் நேற்று ஊடகவியலாளர்களுடனான சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். அண்மையில் சிலாங்கூர் கொம்பாக் செத்தியாவில் டிக்டாக் செயலியை பயன்படுத்திய இளம்பெண் ஒருவர் இணைய பகடிவதைக்கு ஆளாகி தற்கொலை செய்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. ஆபத்தை விளைவிக்கும் வகையில் சாலையோரம் மேயும் கால்நடைகளை கவனிக்க தவறும் பராமரிப்பாளருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டின் கால்நடை சட்டத்தின் கீழ் ஆயிரம் வெள்ளி முதல் பத்தாயிரம் வெள்ளி வரை அபராதம் விதிக்கப்படும் என்று விவசாய பிரிவின் ஆட்சிக்குழு உறுப்பினர் பொறியியலாளர் ஹிஷாம் ஹஷீம் தெரிவித்துள்ளார். சாலை ஓரங்களில் அத்துமீறி மேயும் கால்நடைகளை பாதுகாப்பு கருதி நகராண்மை கழகத்தின் அமலாக்க அதிகாரிகள் பிடித்து வைப்பதோடு பராமரிப்பாளருக்கு அதற்கான அபராத கடிதங்களை சார்பு செய்வார்கள் என்று அவர் கூறினார். குறிப்பாக கால்நடை வளர்ப்போர் இரவு நேரங்களில் அவற்றை வெளியே விடுவதால் சாலையோரங்களில் மேய்ச்சலுக்கு செல்லும் கால்நடைகளால் விபத்துகள் ஏற்படுகின்றன. இதனால் உயிர் சேதம் ஏற்படும் அபாயமும் உள்ளதாக அவர் தெரிவித்தார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.